வணக்கம் தமிழ் உறவுகளே, நாம் இந்த காணொளியில் பார்க்க உள்ள சிவன் கோயில் திருகண்டீஸ்வரம் ஆகும். இக்கோயில் கடலூர் அருகே உள்ள நெல்லிக்குப்பத்தின் புறநகர் பகுதியில் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த கோவில் இறைவன் நடனபாதேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கல்வெட்டுக்களில் வடுகூர் மகாதேவர், சிவலோகநாதர், திருக்கண்ணீஸ்வரமுடைய மகாதேவர் என்று உள்ளது. இறைவி கிழக்கு திசையை பார்த்தவாறு அருள் புரிகிறார். அஸ்த தாளம்பிகை என்றும் தமிழில் கைத்தாளம் போடும் அம்மை என்று அழைக்கப்படுகிறார். திருஞான சம்பந்தர் சுவாமிகள் பாடிய வடுவூர் என்னும் தலம் இந்த கண்டேஸ்வரமா அல்லது புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் உள்ள திருவாண்டார் கோயிலா என்ற ஒரு சர்ச்சை உள்ளது. அது பற்றி அடுத்தடுத்து பார்ப்போம். இக்கோயிலில் ஏறக்குறைய 24 கல்வெட்டுக்கள் உள்ளது. அதில் பெரும்பாலும் தானங்கள் குறித்தும் மற்ற செய்தியும் உள்ளது. எந்தெந்த அரசர்களின் காலத்திய கல்வெட்டுக்கள் இங்கு உள்ளது என்று பார்ப்போம். இரண்டாம் ராஜேந்திர சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன், விக்கிரம சோழன், திருபுவன சக்கரவர்த்தி, கோனேரி மெய்கொண்டான், சடையவர்ம சுந்தரபாண்டியன், தெலுங்கு மன்னரான கட்டாரி சாளுவ நரசிம்ம தேவ மகாராயர் ஆகியோரது கல்வெட்டுக்கள் இங்குள்ளது. முன்னர் சொன்னது போல் இக்கோயில் பாடல் பெற்ற கோயிலா இல்லையா என்பது பற்றி பார்ப்போம். 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர் சுவாமிகள் வடுகூரில் உள்ள சிவதலத்தை பற்றி ஒரு பதிகம் பாடியுள்ளார். ஒரு காலகட்டத்தில் அந்தந்த ஊர் பெயர்களை கொண்டு திருஞான சம்பந்தர் சுவாமிகள் பாடிய கோயில்களை அடையாளம் கண்டனர். அதில் சில கோயில்களின் ஊர் பெயர்கள் மாறியதால் அடையாளம் காண்பதில் சிரமம் ஏற்பட்டது. அப்படிதான் திருஞான சம்பந்தர் பாடிய வடுகூர் என்ற ஊர் பெயரும் வழக்கத்தில் இல்லாததால் வடுகூர் என்பது விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் உள்ள திருவாண்டார் கோயிலே என்று அங்கீகரித்து விட்டனர். திருவாண்டார் கோவில் உள்ள கல்வெட்டுக்களில் எங்கும் வடுகூர் என்ற குறிப்பு இல்லை. மாறாக நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கண்டீஸ்வரம் கோயில் கல்வெட்டு சிலவற்றில் திருவடுவூர் என்று காணப்படுகிறது. அதே போல ஒரு கல்வெட்டில் சோழக்குலவல்லி நல்லூரை சேர்ந்த வானாதிபன் என்பவர் திருவடுகூர் புராணம் இயற்றியதாக கல்வெட்டில் குறிப்பு உள்ளது. இந்த கல்வெட்டு குறிப்புகளை வைத்து பார்க்கும்போது இந்த கண்டீஸ்வரமே திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற திருவடுகூர் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தர் கடலூர் பாடலீஸ்வரர் கோயிலை பார்த்துவிட்டு வடுகூர் சென்று அடுத்து திருவக்கரைக்கு செல்வதாக உள்ளது. வடுவூராக அங்கீகரிக்கப்பட்ட திருவண்டார் கோயில் திருவக்கரைக்கு சற்று தொலைவிலேயே உள்ளது. அதனால் திருவண்டார் கோயில் தலத்தை வடுகூராக அங்கீகரித்தார்களா என்றும் தெரியவில்லை. ஆனால் கல்வெட்டு ஆதாரத்தை காணும்போது இந்த கண்டீஸ்வரமே திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற வடுகூர் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். நன்றி தமிழ் உறவுகளே.